லயன் அறைகளில் வசிக்கும் மக்களுக்கு கிராமம் ஒன்றில் வாழ்வதற்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கும் வகையில் தோட்ட கம்பெனிகளுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ள லயன் அறைகள் அமைந்துள்ள காணிகளுக்கான குத்தகை ஒப்பந்தங்களை ரத்து செய்து அந்த காணிகளை மீண்டும் அரசாங்கம் பொறுப்பேற்கும் என ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
එකෙන් මුදල් ලැබුණ නිසා
தற்போது நாம் வலிமை நிலைக்கு திரும்பியுள்ளோம். சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து நிதியை பெற்றுக்கொண்டதாலும் சில நாடுகளின் நிதியுதவி கிடைத்ததாலும் இந்த நிலைக்கு வர முடிந்தது. இந்த நிபந்தனைகளுக்கு அமைய செயற்பட்டால் அடுத்த சில வருடங்களுக்கு நிதி கிடைக்கும். நிபந்தனைகளை மீறினால் அது இல்லாமல் போய்விடும். அதனை அனுமதிக்கின்றீர்களா இல்லையா என்பதற்காகவே இந்த தேர்தல் நடக்கின்றது. இந்த முறைமையை தொடர்ந்து பின்பற்றி முன்னேறி செல்வதா அல்லது மீண்டும் வரிசை யுகத்திற்கு செல்வதா என்பதே இங்குள்ள பிரச்சனையாகும். பெருந்தோட்டத்துறை தொடர்பில் பாரிய பிரச்சனை உள்ளது. பெருந்தோட்டத்தில் உள்ள மக்கள் லயன் அறைகளில் வசிக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு காணி உரிமை இல்லை. நான் காணி உரிமைகளை வழங்குவேன். அதனை சூழவுள்ள பொதுவான இடங்களையும் அரசாங்கம் பொறுப்பேற்கும். பெருந்தோட்ட தமிழ் மக்களுக்கு முதன்முறையாக தமக்கென காணியும் தமக்கென கிராமமும் இருக்கும். அவ்வாறு முன்னோக்கி செல்வதற்காகவே நாம் எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் இதனை விட சிறந்த இலங்கையை உருவாக்க வேண்டும். இதனாலேயே என்னுடன் ஒன்றிணையுமாறு கூறுகின்றேன்.
තමයි මං කියන්නේ හැම එක්කෙනාටම මං එක්ක එකඟ වෙන්න.
இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் நுவரெலியா மாவட்ட தொழில் வல்லுநர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்றும் நேற்று நுவரெலியாவில் இடம்பெற்றது.
ජනවාරි නැත්තම්
மலையக தமிழ் மக்களுக்கு காணப்படுகின்ற சமூக பிரச்சினை, சமூக நியாயப்பாடுகள், சமூக அபிவிருத்தி தொடர்பில் அரசாங்கம் என்ற ரீதியில் அடுத்த வருடம் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் மாநாடு நடத்தவுள்ளோம். சமூக நீதிக்கான ஆணைக்குழுவினை உருவாக்கவுள்ளோம். தோட்டப்பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்கும் காணி இல்லை. அவ்வாறெனில் லயன் அறைகள் காணப்படும் காணிகள் அதனை சுற்றியுள்ள காணிகளை கண்டறிந்து நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதை ரத்து செய்து அதனை மீண்டும் அரசாங்கம் பெற்றுக்கொள்ள நான் பரிந்துரைக்கின்றேன். உரித்த திட்டத்தின் கீழ் இந்த உரிமையை வழங்க வேண்டும். அதற்கான ஆரம்ப கட்ட செயற்பாடுகள் முடிவடைந்துள்ளன. தற்போது நான் தொழில் அமைச்சினை பொறுப்பேற்றுள்ளேன். சம்பளத்தை அதிகரிப்பதற்கு ஏழு நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளன. சம்பள நிர்ணய சபையை கூட்டிய பின்னர் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமாயின் இந்த துறையில் சம்பள முறைமையை அமுல்படுத்த சட்டத்தை கொண்டு வருவேன்.
උරුමය යටතේ මෙහෙත් ඔය අයිතිය දෙන්න.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக நுவரெலியா மாவட்ட வர்த்தக சமூகம் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளது.
සියලු දෙනාම එකතු වෙලා
இனவாதமற்ற தலைவர், பெருந்தோட்டத்துக்காக உழைத்த தலைவர், அனைத்து பிரச்சினைகளையும் தீர்த்து வைத்த தலைவர் என அனைவரும் ஒன்றிணைந்து செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவோம்.
අපි සැප්තැම්බර් මාස විසිඑක් වෙනිදා ගරු රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට අපේ සියලුම සහයෝගය ලබා දෙනවා.